Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப்பை பற்றி நிறையா கமெண்ட்டில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கு வந்து சரியான அளவில் வந்து பர்ஃபெக்டான கப்பு ஷேப் ஆகட்டும் அல்லது ஸ்டிச்சிங் பண்ணி நாங்கள் போடும்போது சப்புன மாதிரி அல்லது தூக்குன மாதிரி இந்த 3 டாட் ப்ளவுஸ் வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. என்ன மெஷர்மெண்ட் எடுத்து எந்த மாதிரி நம்ம வந்து அளவுகள் மார்க் பண்ணுனா சரியான பர்ஃபெக்டான ஒரு கப் ஷேப் வந்து 3 டாட் ப்ளவுஸுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பிகினர்ஸ் வந்து தடுமாறுற இடம் வந்து இதுதான். பேக் சைடு கூட கண்டிப்பாக எப்படியாவது வந்து கொஞ்சம் குயிக்காக கற்றுக்குவாங்க, குயிக்காக மிஸ்டேக் இல்லாமல் மார்க் பண்ணி பழகிக்குவாங்க. ஆனால் இந்த ஃப்ரண்ட் பக்கத்துக்கு தான் ஒவ்வொரு அளவுகளையும் தெரிஞ்சுட்டு சரியான ஒரு பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு சரியான அளவுகளை வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு கால தாமதம் ஆகிற இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பக்கம்தான். இப்போ வந்து இந்த வீடியோவில் இந்த 3 டாட் ப்ளவுஸை வந்து எந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணால் பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ கப் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அளவாக நம்ம எந்த இடத்துல எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா shoulder to apex. Shoulder to apex அப்படின்னா இந்த பஸ்டுடைய சென்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த நீளம் வந்து நமக்கு கரெக்டான அளவில் வரணும். இந்த பஸ்டுடைய அளவுகள் வந்து எடுக்கிறப்ப நம்ம என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஷோல்டர்ல இருந்து பஸ்ட் பாயிண்ட்டுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சரியான இடம் வந்து 9.5 இன்ச் வருது. அப்போ நம்ம வந்து கரெக்டாக 9.5 இன்ச் அப்படிங்கிறத எப்படி மார்க் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நபருக்கு வந்து ஷோல்டர்ல இருந்து சென்டர் பஸ்ட் பாயிண்ட்டுடைய இடத்த நம்ம மார்க் பண்றோம் அப்படிங்கும்போது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 9.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த 9.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து பஸ்ட் பாயிண்ட்டுடைய இடம். இப்போ இந்த பாயிண்ட்டுடைய இடத்த இப்போ இந்த பிளவுஸுடைய முன்பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம அளவு டேப்பை வச்சு பார்க்கும்போது 9.5 இன்ச் எந்த இடத்துல வருதோ அதுதானே இந்த இடத்துல நமக்கு வந்து சென்டரா வருது. அந்த சென்டர் இடம் வந்து பஸ்ட் பாயிண்ட். இந்த பஸ்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியை சுத்தி தான் நம்ம வந்து ஒரு கப் ஷேப் வந்து நம்ம கொடுக்கணும். இது வந்து முக்கியமான அளவு. இப்போ இந்த அளவுகள் எடுத்தோன்னே இந்த அளவுகள் அப்படியே நம்ம மார்க் பண்ணலாமா அப்படின்னா சென்டர் பாயிண்ட்டுக்கு தான் நம்ம அந்த அளவுகளை வந்து மார்க் பண்ணணும். இப்போ சென்டர் பாயிண்ட் 9.5 இன்ச் அப்படின்னா நம்ம வந்து இந்த 1 இன்ச் கேப் வந்து கொடுக்கணும். இந்த 1 இன்ச் கேப்பை கொடுத்தால் மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான கப் ஷேப் வரும். இதே வந்து இந்த பாடி சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 32 இன்ச். அதாவது 32 இன்ச் அப்படிங்கிறது வந்து பஸ்டுடைய சுற்றளவு, மிடில் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 32 இன்ச். இப்போ 32 இன்ச்சுக்காரங்களுக்கு நம்ம வந்து 1 இன்ச் கேப் கொடுத்தோம் அப்படின்னாலே இந்த பஸ்ட் பாயிண்ட்டுடைய சென்டருக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே வந்து 32 இன்ச்சுக்கு மேலே 34, 36, 38, 40, 42 இந்த மாதிரி அளவுகள் அதிகம் போகும்போது அவங்களுக்கு இந்த பஸ்டுடைய சுற்றளவு வந்து அகலம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அகலம் அதிகமாக இருக்கும்போது இப்போ நம்ம வந்து 32 இன்ச் பஸ்ட்டு சுற்றளவுக்கு 1 இன்ச் நம்ம கேப் கொடுத்தோம் இல்லைங்களா, இந்த 1 இன்ச் கேப்பை வந்து அதிகம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த சுற்றளவு 32 இன்ச் இருக்கிறவங்களுக்கு, மீடியமான பஸ்ட் சைஸ் இருக்கிறவங்களுக்கு நம்ம பொதுவாக எப்படி ஒரு நபருக்கு கப் ஷேப்பை வந்து கரெக்டாக கச்சிதமாக மார்க் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் அளவுகள் எடுக்கணும். சென்டர் பாயிண்ட்டுடைய அளவு வந்து 9.5 இன்ச் அப்படின்னா 1 இன்ச் நம்ம மேலே தள்ளி 8.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஷோல்டர்ல இருந்து இப்போ ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்து தான் நம்ம மார்க் பண்ணணும். ஸ்டிச்சிங்க்கு கணக்கு சேர்க்காம தான் நம்ம இங்கிருந்து எடுக்கிறோம். இப்போ சென்டர் பஸ்டுடைய உயரம் வந்து 9.5 இன்ச்சுக்கு சென்டர் பஸ்டுடைய பாயிண்ட்டை நம்ம வந்து 9.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம். இந்த 9.5 இன்ச்சில் 1 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 8.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து சென்டர் டாட்டுடைய கேப் வந்து நம்ம இந்த மாதிரி நிப்பிள் பாயிண்ட்டுடைய அளவுல இருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அடுத்த அளவுகளா என்ன நம்ம பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஃபுல் பஸ்டுடைய நீளம். இந்த மாதிரி ஷோல்டர்ல இருந்து ஃபுல் பஸ்ட் ஒரு நபருக்கு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம கை வச்சு பார்க்குறோம் அப்படிங்கும்போது ஃபுல் பஸ்டுடைய உயரம் வந்து கரெக்டாக 12.5 இன்ச் இருக்கு. இந்த 12.5 இன்ச்சை நம்ம அடுத்ததை மார்க் பண்ணணும். இப்போ கிளாத்தில் வந்து எப்படி 12.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/2 இன்ச்சை கணக்கு நம்ம சேர்த்திக்க வேண்டாம், அல்லது ப்ளஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த பஸ்டுடைய முழு கிளாத்துடைய அளவு இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு 1/4 இன்ச் அல்லது 1/2 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக நம்ம வச்சுக்கலாம். சரியான அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்ல இருந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து 12.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இதோட பட்டி கிளாத் ஜாயின் பண்ற இடத்துல ஒரு 1/2 இன்ச் ஸ்டிச்சிங்காகவும் ஷோல்டர் பக்கத்துல ஒரு 1/2 இன்ச் ஸ்டிச்சுக்காக ப்ளஸ் பண்ணி 1 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் ஷோல்டர்ல இருந்து பஸ்டுடைய முழு பகுதியும் கவர் பண்றதுக்கு மொத்தம் வந்து நம்ம 13.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். ஷோல்டர்ல இருந்து பஸ்ட் பகுதியை ஃபுல்லா கவர் பண்றதுக்கு. இப்போ இந்த மார்க்கிங் முடிச்சதுக்கு பிறகு அடுத்த அளவா இந்த மாதிரி அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸுக்கு நம்ம வந்து கரெக்டான அளவுகள் வைக்கணும். அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் வந்து இப்போ இப்படி வச்சிங்க, அந்த சென்டர் டாட்ல இருந்து வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து 7.5 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த சென்டர் டாட்ல இருந்து நம்ம வந்து 1 இன்ச் எப்படி நம்ம வந்து சென்டர் பக்கத்துல இருந்து சென்டர் பஸ்ட் பகுதிக்கு கேப்புக்கு வந்து நம்ம 1 இன்ச் மைனஸ் பண்ணோமோ அந்த மாதிரி இப்போ சரியான அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய லென்த்து வந்து 7.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா? இந்த 7.5 இன்ச்சில் சென்டர் டாட்டுடைய கேப்புக்காக 1 இன்ச் 1 இன்ச் நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த 7.5 இன்ச் லென்த்து வந்து நமக்கு 5.5 இன்ச்சை நமக்கு வந்து மாறும். ஏன்னா இந்த கேப் நம்ம கொடுக்கும்போது தான் பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து நமக்கு வரும். இப்போ இந்த கேப்புக்காக சென்டர் டாட் வர்ற இடத்துல இருந்து இந்த நிப்பிள் பாயிண்ட்டுக்கும் ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய கேப் வந்து 1 இன்ச் நம்ம மைனஸ் பண்ணும்போது மொத்தம் வந்து நமக்கு 5.5 இன்ச் வருது. இந்த 5.5 இன்ச்சை நம்ம வந்து ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 2.25 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த 2.25 இன்ச்சில் ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்கு நம்ம சேர்க்கும் போது நமக்கு வந்து 2.25 ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காக நம்ம சேர்க்கும் போது மொத்தம் வந்து 2.75 இன்ச் நமக்கு வந்து இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற இடம் வந்து 2.75 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்போ நம்ம சென்டர் பஸ்ட் பகுதியிலிருந்து மேல் பக்கத்துக்கு 1 இன்ச் கேப் கொடுத்துருக்கோம். அதே 1 இன்ச்சு கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்குப்பட்டியிலேருந்து வர டாட்டுக்கு கொடுத்துருக்கோம். அதே 1 இன்ச் கேப் தான் நம்ம சென்டர் டாட்ல இருந்து 1 இன்ச் கேப் வந்து நம்ம இந்த சென்டருடைய டாட்டுக்கு நம்ம வந்து கேப் கொடுக்கணும். இந்த கேப் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு அளவுகள். இதே கேப்ல இருந்து தான் 1 இன்ச் கேப் கொடுத்து நம்ம இந்த ஆம் பகுதியிலிருந்து வர்ற டாட்டை நம்ம வந்து பிடிக்கணும். சுத்தி வர 3 பக்கத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த 3 டாட் பிளவுஸ் பிடிக்கும் போது இந்த 3 டாட்டுக்கும் உண்டான இடைவெளி வந்து கரெக்டா 1 இன்ச் கேப் வந்து நமக்கு இருக்கணும். இந்த மாதிரி அளவுகள் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டான கப் ஷேப் வரும். இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அளவுகளா நமக்கு வந்து ஷோல்டர்ல இருந்து அஃபெக்ஷுடைய நீளத்தை நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு 1 இன்ச் மைனஸ் பண்றோம். அடுத்ததை பாத்தீங்க அப்படின்னா ஷோல்டர்ல இருந்து ஃபுல் பஸ்டுடைய முழு சுற்றளவை நம்ம வந்து மார்க் பண்றோம். மூணாவதா பாத்தீங்க அப்படின்னா ஊக்குப்பட்டியுடைய சென்டர் டாட்டுடைய அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் அளவுல இருந்து 1 இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு நம்ம டாட்டுகளை ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச்சை சேர்த்திட்டு நம்ம வந்து இந்த டாட்டை மார்க் பண்றோம். இப்போ இந்த 3 டாட்டுடைய ஒரு நபருடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி இந்த 3 அளவுகளையுமே நம்ம வந்து இப்படி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்க கேப் கொடுத்து மார்க் பண்ணும்போது சரியான அளவுகள் வரும். இப்போ இந்த அளவுகள் ஓகே. இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா பயன்படுத்துறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கண்டினியூ அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல பண்ணுங்க. இதோட தொடர்ச்சியா நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.